ஹலோ மக்களே, நாம் இன்னைக்கு பார்க்க போகிறது ஒரு சூப்பரான டேஸ்ட்டான ஒரு ஹெல்த்தியான ரெசிபி தான். என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்துட்டு இப்போ வந்து ரொம்ப வந்து வெயிட் லாஸ் அப்படிங்கிறது இம்பார்ட்டன்ட் ஆயிடுச்சு. ஸோ அதற்காக வந்து என்னென்னமோ வந்து நம்ம வந்து முயற்சி பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ரொம்ப சிம்பிளாக வந்துட்டு ஈஸியாக ஒரே ஒரு டைம் வந்துட்டு பவுடராக வந்து ரெடி பண்ணிக்கிறோம். ரெகுலராக வந்துட்டு அதை வந்து எப்படி நம்ம காஃபி டீ குடிக்கிறோமோ அதற்கு பதிலாக இதை குடிக்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு நமக்கு அதுவே வந்து ரெடியூஸ் ஆக ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரி தான் வந்துட்டு எப்படி ரெடி பண்ணுறது ஒரு ஜூஸ் அப்படிங்கிறத வந்துட்டு இன்றைக்கி வீடியோவில் வந்து நம்ம ஃபுல்லாக வந்து டீட்டெயில்டாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஸோ அதற்கு முன்னாடி நம்முடைய சேனல் வந்துட்டு இங்கே இன்னுமே வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதுக்கு வந்து நம்ம நிறைய பொருட்கள் எல்லாமே வந்துட்டு சேர்க்க போகிறது கிடையாது. மூணே மூணு பொருட்கள் மட்டுமே வந்து ஆட் பண்ண போகிறோம். ஸோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டம்ளர் அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து வெந்தயம் வந்து எடுத்திருக்கோம். இதை வந்துட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கலாம். நார்மலாகவே வந்து குழந்தைங்க வந்துட்டு செமிக்காமல் டாய்லெட் போகிறாங்க, போய்கிட்டே இருக்காங்க அப்படின்னு நினைக்கிறவங்க எம்டி ஸ்டொமக்கில் வந்துட்டு காலையில் எழுந்த ஒரு உடனே நீங்கள் வெந்தயத்தை வெறுவாயில் கொடுத்து மென்று சாப்பிட்டாலும் சரி, இல்லை அதை நைட்டு வந்து தண்ணியில் ஊற போட்டுட்டு காலையில் வந்துட்டு அரைச்சி வந்துட்டு அந்த தண்ணியை கொஞ்சம் உடம்புல சேர்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு ஒன் ஹவரில் வந்து அவங்களுக்கு க்யூர் ஆயிரும். நார்மலாக வந்து டாய்லெட் போக ஆரம்பிச்சிடுவாங்க, சும்மா போகவும் மாட்டாங்க, உடல் சூடும் வந்துட்டு குறைஞ்சிரும். அடுத்ததாக நம்ம அதே ஒரு டம்ளர் அளவுக்கு வந்துட்டு கருஞ்சீரகம் வந்து ஆட் பண்ணியிருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்துட்டு அதே அளவு தான் ஒரு டம்ளர் அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்துட்டு ஓமம் இருக்கும் இல்லையா, ஸோ அது வந்துட்டு ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மூணு பொருட்கள் தான், வேறு எதுவுமே வந்து நம்ம வந்து சேர்க்க போகிறது கிடையாது. ஓமம் வந்து பார்த்திங்க அப்படின்னா வயிற்றில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புக்கள் எல்லாத்தையுமே வந்து வெளியேற்றிடும். ரொம்ப வந்துட்டு ஸ்டொமக் வந்து சுத்தபத்தமாக வந்து வச்சுருக்கோம். அதுக்காக தான் வந்துட்டு நம்ம வந்து ஓமம் வந்து சேர்த்துருக்கோம். இந்த ப்ரெக்னன்சி லேடிஸ் இருப்பாங்க இல்லையா, டெலிவரி ஆனவங்க, அவங்க எல்லாத்துக்குமே வந்துட்டு ஓமம் எல்லாமே வந்து இந்த டெலிவரி ஆனவங்களுக்குன்னு ஒரு மருந்து கொடுப்பாங்க இல்லையா, அது கூட வந்து இதுவும் வந்து சேர்த்துப்பாங்க. இது வந்து முக்கியமாக சேர்த்துப்பாங்க. என்ன காரணம்னு பார்த்தீங்க அப்படின்னா அந்த கர்ப்பப்பையில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்பு எல்லாத்தையுமே வந்துட்டு வெளியேற்றுறதுக்காக வந்து அதை வந்து சேர்த்துப்பாங்க. ஸோ அதனால தான் வந்து இந்த மூணு பொருட்கள் மட்டுமே வந்து நம்ம ஆட் பண்ணியிருக்கோம். கருக விடாமல் வந்துட்டு அடுப்பை வந்துட்டு சிம்மில் போட்டு நீங்கள் பொறுமையாக நிதானமாக வந்து ஓரளவுக்கு வந்துட்டு வறுத்து எடுத்துக்கோங்க. என்னென்னமோ வந்து நம்ம செஞ்சு பார்த்துருப்போம். பட் இது வந்து ஒவ்வொரு டம்ளர் தான் எடுத்துக்கணுமா அப்படிங்கிறது கிடையாது. உங்களுக்கு வந்துட்டு எவ்வளோ எடுத்துக்க முடியுமோ ஒரே அளவில் சேமாக வந்துட்டு மூணு பொருட்களையுமே வந்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்துட்டு ஒன்று எக்ஸ்ட்ரா ஒன்று கம்மியாக எடுக்காமல் ஒரே அளவுக்கு வந்து பார்த்து வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கருக விடாமல் வந்துட்டு ஒரு குறிப்பிட்ட பதத்திலே வந்து நீங்கள் வந்து இறக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி வந்துட்டு ரொம்ப வந்து பக்கத்துலேயே இருந்து கொஞ்சம் வந்துட்டு கிளறி விட்டுட்டே இருங்க. சீக்கிரமாக வந்து ரெடி ஆகி ரொம்பலாம் வந்து டைம் வந்து எடுத்துக்காது உங்களுக்கு. வந்துட்டு வீட்டில் நம்ம நார்மலாக உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் தான். எதுவுமே வந்து வித்தியாசமாக வெளியிலேருந்து டிஃப்ரெண்ட்டாக வாங்கிட்டு வரணும், அந்த கடையில் போயிட்டு தான் வாங்கணும் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வீட்டில் வந்து நார்மலாக நமக்கு உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள் தான் வந்துட்டு உள்ளே வந்து ஆட் பண்ணியிருக்கோம். ஸோ நல்லா வந்துட்டு ஓரளவுக்கு வந்து வறுத்து எடுத்தாச்சு. ரொம்ப வந்து கருக விடாமல் மட்டுமே வந்து பார்த்துக்கோங்க. இதை வந்து ஒரு டைம் வந்துட்டு நீங்கள் பவுடர் பண்ணி வச்சுட்டீங்க அப்படின்னா இது வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு வந்துட்டு நீங்கள் அது குடிக்கிறீங்களோ அந்த மாதிரி ஒரு ஒரு மாதத்துலேருந்து ரெண்டு மாதத்து வரைக்கும் கூட உங்களுக்கு வந்துட்டு இது இருக்கும். நீங்கள் காஃபி டீ குடிக்கிறதை வந்து கண்ட்ரோல் பண்ணிவிட்டு இதை வந்து ரெகுலராக வந்து குடிச்சுக்கோங்க. ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு உங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு வித்தியாசம் தெரிய ஆரம்பிக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு வறுத்து எடுத்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ வந்து ஸ்டவ்வை வந்துட்டு நம்ம வந்து ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா வந்து ஆறுனதுக்கு அப்புறமா வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். சூப்பராக வந்துட்டு ஆறிடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் போட்டு நல்லா வந்து பவுடர் அளவுக்கு வந்துட்டு நல்லா வந்து பவுடர் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ இதை வந்து ஏதாச்சும் தண்ணி படாமல் வந்துட்டு ஒரு டப்பாலேயோ இதுலேயோ வந்துட்டு கண்ணாடி டப்பாலேயோ பாட்டிலேயோ வந்து நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா கெட்டு போகாது, எதுவுமே செய்யாது, ரொம்ப வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு மிக்ஸி ஜாரில் ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் வந்து நல்லா பவுடர் பண்ணிக்கோங்க. குறை குறை அப்படின்னு சொல்லிலாம் வந்து அரைக்க வேண்டாம். நல்லாவே வந்துட்டு நம்ம பவுடர் இருக்கும் இல்லையா, அந்த அளவுக்கு வந்துட்டு பவுடர் பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு வந்துட்டு நம்ம வந்து பவுடர் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. இதை வந்து அப்படியே வச்சிடாதீங்க. தண்ணி இனி பட்டுச்சு அப்படின்னா ஃபுல்லாக வந்து வேஸ்ட் ஆயிரும். இந்த மாதிரி ஒரு பிளாஸ்டிக் டப்பாலையோ இல்லை கண்ணாடி பாட்டில் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல, தண்ணி படாமல் மட்டுமே வந்து வச்சுக்கோங்க. இது வந்து நல்லா க்ளோஸ் பண்ணிவிட்டு வந்துட்டு சேஃபாக வந்து வச்சுக்கோங்க. ரெகுலராக இதை எப்படி சாப்பிடணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, காலையில் வெறும் வயிற்றுல நைட்டில் தூங்குறதுக்கு முன்னாடி வந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஒரு டம்ளரில் வந்து எடுத்துக்கோங்க. சூடாக வந்துட்டு தண்ணியை வந்து காய்ச்சிக்கலாம். காய்ச்சிட்டு அந்த தண்ணியை வந்துட்டு இதில் ஊற்றுனீங்க அப்படின்னா போதும். போட்டுட்டு நல்லா வந்துட்டு ஸ்பூன் வச்சு வந்துட்டு நல்லா கிளறி விட்டுக்கோங்க. அந்த பவுடர் வந்து எல்லாத்துக்கூடயும் வந்துட்டு மிக்ஸ் ஆகிற மாதிரி இந்த மாதிரி ஸ்பூன் வச்சு நல்லா வந்துட்டு கிளறி விட்டுட்டு அது அப்படியே தான் குடிக்கணுமா அப்படின்னு கேட்காதீங்க. அப்படியெல்லாம் குடிக்க வேண்டியது கிடையாது. நீங்கள் வந்து ஃபில்டர் பண்ணிக்கலாம். ஃபில்டர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து குடிச்சிக்கலாம். அப்படியே சூடோடு குடிக்காமல் கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறமா வந்து நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. காஃபி டீக்கு பதிலாக வந்துட்டு இதை ரெகுலராக எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கே வந்துட்டு ஒரு டிஃப்ரென்ஸ் வந்து தெரியும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்க ரிசல்ட் அப்படிங்கிறத வந்து கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் வீடியோஸ் நம்முடைய சேனல் வந்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள்.